இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில டீட்டெயிலா ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அது வெறும் கட்டுரை கிடையாது, பல மிக முக்கியமான ஆதாரங்களை இந்த மோடி அரசாங்கம் செஞ்ச உள்ளடி வேலைகள் குறித்து ஓப்பனா அந்த கட்டுரையில் எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரை வெளியே வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக இந்த பாஜக மோடி அரசாங்கம் டெல்லியில தூங்காம பல பதட்டமான சூழல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. வட இந்தியா முழுக்க இந்த கட்டுரை ஒரு மிகப்பெரிய விவாதத்தையே கிளப்பிருச்சு. குறிப்பாக மகாராஷ்டிரால ஒரு மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கட்டுரையில வெளிப்படையா ராகுல் காந்தி இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மன்றாட்டான ஒரு குரலை முன் வச்சிருக்கிறார். தயவு செஞ்சு விசாரிங்க, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, இதுக்கு மேலையும் உச்ச நீதிமன்றம் மௌனமா இருக்கக்கூடாது, நீங்களாக நேரடியாக முன் வந்து இந்த விசாரணையை துவங்குங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு கோரிக்கையும் விட்டிருக்கிறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன, எதுக்காக ராகுல் காந்தி இந்த ஆதாரங்களை இப்ப வெளியிட்டிருக்கிறார், இது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தை எதற்காக நேரடியாக தலையிட சொல்றார், இந்த விவாதம் ஏன் வட இந்தியாவில் இவ்வளவு பெரிய பூதகரமான விஷயமாக மாறி இருக்கிறது, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்னென்ன. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ராகுல் காந்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அது வெறும் கட்டுரைன்னு மட்டும் சொல்லிட முடியாது. ஒரு கட்டுரைனா சாதாரணமா ஒரு ஒப்பீனியனை சொல்லிட்டு போவாங்க. ஆனா இவர் பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஆதாரங்களின் அடிப்படையில ஒரு கட்டுரையை உருவாக்கி அதை எழுதியிருக்கிறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து இந்த கட்டுரை வந்து வட இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதமாக உருவாகி இருக்கு. குறிப்பாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்களா இருக்கட்டும், அதாவது பாஜக அரசுக்கு சாதகமான ஊடகங்களை நான் சொல்லலை, பொதுப்படையா இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இந்த கட்டுரை குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை முன் வந்து இந்த கட்டுரையை வெளியிட்டதுக்கே நாம் ஒரு பெரிய வரவேற்பு சொல்லணும். ஏன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் பல விஷயங்கள் வந்து இந்த மோடி அரசாங்கம் குறித்து நிறைய தகவல்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பா நிர்மலா சீதாராமன் தலைமையிலான நிதி அமைச்சகம் எப்படியெல்லாம் வந்து நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பேட் டெட்ஸ் வரா கடன்களை எப்படியெல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க, இது மாதிரி பல விஷயங்கள். என்சிஆர்டி புத்தகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் வந்து அவங்களுக்கு பாதகமும் சாதகமும் ஏற்படுற மாதிரி பல திருத்தங்களை செஞ்சிருக்கிறாங்க. கல்வி புலத்துக்குள்ள ஆர்எஸ்எஸ் எப்படியெல்லாம் உள்ள வருது, இது மாதிரி பல கட்டுரைகளை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ராகுல் காந்தியினுடைய நேற்றைக்கு வந்த முக்கியமான கட்டுரை. இந்த கட்டுரையினுடைய சாரத்தை எடுத்து படிச்சு பார்த்தாலே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன இவ்வளவு ஆதாரங்களை ஒரு மீடியால, அதை பிரிண்ட் மீடியால இவ்வளவு பகிரங்கமா வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தை வந்து ஒரு மன்றாடி கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. ஆனா இவ்வளவு காலம் இந்த உண்மைகள்லாம் எப்படியெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த கட்டுரையில முதல் விஷயம், அதாவது அந்த கட்டுரையை பார்த்தீங்கன்னா அவர் எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா அஞ்சு ஸ்டெப்ஸ் எழுதியிருக்காரு. அதுல முதல் ஸ்டெப்ல அவர் எதை பத்தி பேச வர்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, இந்த தேர்தல் ஆணையத்துக்கான தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சில வழிகாட்டுதலை கொடுத்தாங்க, ஒரு தீர்ப்பினூடாக ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாங்க. ஆனா மோடி அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பையோ உச்ச நீதிமன்றம் சொன்ன ஃபார்மெட்டையோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையோ எதையுமே பொருட்படுத்தாம எல்லாத்தையும் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு ஏன் எதுக்காக ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யற குழுவிலிருந்து நீதிபதியை விலக்கிட்டு பிரதமர் மற்றும் யூனியன் மினிஸ்டர் யாரோ ஒருத்தங்க தலைமையில இந்த தேர்வை வந்து உருவாக்குனாங்க, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு கூடிய அரசியல் என்ன அப்படிங்கறத குறித்து அவர் விளக்குறார். யூஸ்வலா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் எது மிகப்பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு அப்படின்னா தேர்தலில் பல குளறுபடிகள் நடக்குது, அதுக்கு காரணம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ப்ராப்பரா செயல்படலை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய விவாதமாக கடந்த காலங்களிலிருந்தே பேச்சுவார்த்தையா நடந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உச்ச நீதிமன்றத்துல அனுப் பர்னாவாலா அப்படிங்கிற ஒரு கேஸ் வருது. அந்த கேஸ்ல என்ன முடிவாகுது அப்படின்னா, இந்தியாவுக்கே தேர்தல் நடத்தக்கூடிய அந்த தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அதாவது முதன்மை தேர்தல் ஆணையர், அவருக்கு கீழே ரெண்டு தேர்தல் ஆணையர் இருப்பாங்க. இப்ப இவங்களை எல்லாத்தையும் எப்படி தேர்வு செய்யறாங்க? இப்ப பாஜக அரசாங்கம் அவங்களே ஒரு தேர்தல் ஆணையரை கொண்டு வந்து போட்டா தேர்தல் நடைமுறையே பாஜகவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே யூகிப்பாங்க. அப்ப அந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய முறை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்மெட் வேணும். இந்தியாவில் காலங்காலமாக ஒரு ஸ்ட்ராங்கான ஃபார்மெட் எல்லாம் கிடையாது. ஸோ இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான ஃபார்மெட் வேணும் அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தேர்தல் ஆணையர் நீங்க தேர்வு செய்யும் போது அந்த குழுல மூணு பேர் இருக்கணும். ஒன்னு பிரதமர் இருக்கணும், ரெண்டாவது எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், மூணாவது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர் இருக்கணும். இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் ஒரு தேர்தல் ஆணையரை, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் தேர்தல் ஆணையரை போடுவாங்க. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு குழுவில் வந்து இருந்து தேர்வு செய்யணும் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுக்குறாங்க. அது உச்சநீதிமன்றத்தோட உத்தரவு. சாதாரண யாரோ ஒருத்தவங்க சொன்ன ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது, அது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஒரு விதமான உத்தரவு. உடனே இந்த உத்தரவு வந்த உடனே மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு ஒரு ஃபார்மெட்டை போடுறாங்க. அந்த ஃபார்மெட்ல பாத்தீங்க அப்படின்னா பிரதமர் இருப்பாராம், எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்களா, மூணாவதாக இருந்த இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அதில் இருந்தார் இல்லையா, அவரை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஏதோ ஒரு அமைச்சர் இருப்பாராம். ஏதோ ஒரு அமைச்சர் அப்படின்னா யாரு? இந்த பிரதமர் மோடி அரசாங்கம் இருக்கு பாத்தீங்களா, இவங்களுடைய கேபினெட்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அமைச்சர். அப்ப மூணு பேர் யார் யாரு? ஒன்னு மோடி, இன்னொன்னு அவங்க அமைச்சர் இப்ப அமித்ஷா, இன்னொன்னு ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர். இதுல மூணு பேர்த்துல பெரும்பான்மை முடிவு ஏதோ அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா மூணு பேர்த்துல ரெண்டு பேர் எதை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேர் யார் யாரு? பிரதமரும் அமித்ஷாவும், ரெண்டு பேரும் பாஜக காரங்க, ரெண்டு பேரும் வந்து முழுக்க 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 ஒரே கருத்துல தான் இருப்பாங்க. அப்போ இதுக்கு எதுக்கு தேர்தல்? அதுக்கு கவர்மெண்டே நியமிச்சுட்டு போயிடலாம்ல, ஒரு முறை வேணாமா? இதுக்காகத்தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து இவங்க தூக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே மீறி தான் அதை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ இதில் நம்ம அது ஒரு இடைக்கால தீர்ப்பாக இருந்தாலும் அந்த தீர்ப்பை ஒரு ஃப்ரேமாக வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா, அதாவது சட்டத்தை உருவாக்கி இருக்கணும். ஆனால் அதை பொருட்படுத்தவே இல்லை, மதிக்கவே இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டு இவங்களா ஒரு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இது ஏன் நடந்துச்சு அப்படின்னு தான் ராகுல் காந்தி ஒரு கேள்வி எழுப்புறார். உங்களுடைய நோக்கம் என்ன?
ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய குழுவில் இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது வெளிப்படையா அவர் கேட்கிறார். அதுக்கு இது வரைக்கும் மோடி அரசாங்கம் பதில் சொல்லியிருக்கா? கிடையவே கிடையாது. முதல்ல அந்த சட்டத்தை நீங்க எங்க கொண்டு வந்தீங்க? இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கீங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர் எழுதி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கட்டுரை, இந்த ஆதாரத்தினுடைய சாரமே என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் இருக்கு பாத்தீங்களா? இப்போ அந்த மகாராஷ்டிராவில் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தேவேந்திர பட்னாவிஸ் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். இந்த தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்றார். ஸ்டெப்ஸ் டூல என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிராவில் ஒரு தேர்தல் நடக்குது. அன்னைக்கு ஓட்டு போடுறவங்க, அதாவது வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, எவ்வளவு பேர் அப்படின்னா எட்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்படியே அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி. அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓரு லட்சம் வாக்காளர்கள் அதிகமாயிருக்காங்க. அஞ்சு வருஷத்துல பதினெட்டு வயசை தாண்டி புதுசா ஓட்டு போட வரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தோரு லட்சமா அதிகமாயிருக்கு. சரி, ரைட், ஓகே, அதான் இது வந்து டேட்டா. இதுக்கு பிறகு ராகுல் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த தேர்தல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தல் அப்படிங்கிறது பாராளுமன்றத்துக்கான தேர்தல். இந்த தேர்தல் முடிந்து அஞ்சு மாசம் கழிச்சு திருப்பி மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய சட்டமன்றத்துக்கு முதலமைச்சருக்கான தேர்தல் வருது. அந்த தேர்தலை திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி எழுபது கோடி அப்படின்னு வாக்கினுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு லட்சம் வாக்குகள் அதிகமாயிருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத கேட்கிறாரு. அவருடைய கேள்வி நியாயமானது. அஞ்சு வருஷத்துல புதுசா ஓட்டு போட வரக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை முப்பத்தோரு லட்சம் தான் உயர்ந்திருக்கு. ஆனா அஞ்சு மாசத்திலேயே நாற்பத்தோரு லட்சமா இது எப்படி அதிகமாச்சு? இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எந்த விடையும் வரலை, பாஜக அரசாங்கத்திட்டிருந்தும் எந்த விடையும் வரல. அப்ப இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. எப்படி அஞ்சு மாசத்துல நாற்பத்தோரு லட்சம் பேர் திடீர்னு பதினெட்டு வயசு தாண்டி ஓட்டு போட வந்தான், அதுக்கான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையத்திடம் வெளிப்படையாக ராகுல் காந்தி கேட்கிறார். இல்ல உச்ச நீதிமன்றத்தை சொல்றார், நீங்க கேளுங்க, கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிறார். இது ஒரு நியாயமான கேள்வியா இருக்கு. இதுல அடுத்தது மூணாவது ஒரு பாயிண்ட் முன்வைக்கிறார். திடீர்னு நாற்பத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போடுற வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை மகாராஷ்டிரால வந்து பாஜகவுக்கு கொடுத்துருக்கு. திடீர்னு நாற்பத்தோரு லட்சம் பேர் வாக்கா போற புதுசா வந்திருக்கான், வந்தவன் எல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கான். அதைத்தான் அவர் மூணாவது ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றார். மூணாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தேர்தலில் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு டேட்டா வெளியே வருது. என்ன டேட்டா அப்படின்னா, இது வரைக்கும் காலையில இருந்து எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஐம்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. சரி, தேர்தல் ஆறு மணி வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் நடக்குதுன்னு வைங்களேன். அடுத்த நாள் காலையில டேட்டா வரும்போது இந்த ஐம்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரலாம், மேபி ஐம்பத்தி ஒன்பது வரலாம், ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூடியிருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அடுத்த நாள் காலையில வந்த டேட்டா என்னன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு டேர்ன் அவுட் ஆகி புதுசா வந்திருக்கு. இது பெரிய ஆச்சரியமா இருக்கே, அஞ்சு மணிக்கு மேல எப்படி இவ்வளவு பேர் ஓட்டு போட்டான்? வெறும் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அப்படிங்கிறது சாதாரண சிங்கிள் டிஜிட் நம்பர்னு நீங்க நினைச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட எழுபத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான் அஞ்சு மணிக்கு மேல, as per the election data report. இப்போ எழுபத்தோரு லட்சம் பேரு அஞ்சு மணிக்கு மேல ஓட்டு போட்டிருக்கான் அப்படின்னா ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆச்சுன்னா கூட அடுத்த ஆறு ஏழு மணி நேரம் ஓட்டு போடணும். அப்புறம் நைட்டு ரெண்டு மூணு மணி வரைக்கும் தேர்தல் நடந்துச்சாங்கிற கேள்வி வருதா இல்லையா? நீங்க தான் ஏழு மணிக்கெல்லாம் பூத்தை மூடிட்டீங்களே, பொட்டியை கட்டிட்டீங்க, அதுக்கு பிறகு எப்படி ஓட்டு வந்துச்சு? அப்ப இங்க தேர்தலில் ஓட்டு போட்ட மக்களுடைய சதவீதத்துல மிகப்பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா பல சலாயிரத்தை கம்பேர் பண்ணி சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுத்துங்க, முன்னாடி நாள் சாயங்காலம் அறுபது பர்சன்டேஜா இருந்துச்சு. அடுத்த நாள் எடுத்து பார்க்கும்போது ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட மைனஸ் ஐம்பது minus zero point five percentage, அதாவது ஒரு அரை பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில் அந்த ஓட்டு டேர்ன் அவுட் சொல்லும்போது சில மிஸ்டேக்ஸ் எரர்ஸ் வரத்தான் செய்யும். அந்த எரர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜுக்குள்ளதான் இருக்கும் வழக்கமா. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாம்பிள காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல சாயங்காலம், அதாவது முன்னாடி தேர்தல் நடந்த அன்னைக்கு சாயங்காலம் எவ்வளவு சொன்னாங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடந்த ஈவினிங் அறுபது பர்சன்டேஜ் சொன்னாங்க, அடுத்த நாள் அறுபத்தோரு பர்சன்டேஜ் சொல்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும்தான் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்து அறுபத்தாறு பர்சன்டேஜா மாறி இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இது ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக ராகுல் காந்தி கேள்விகளை முன்வைக்கிறார். இதுல அடுத்த ஸ்டெப், அதாவது நாலாவது ஸ்டெப்ல ராகுல் காந்தி இன்னொரு முக்கியமான விஷயத்தை உடைச்சு விடுறாரு. இதை கேட்கும் போது தான் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா காத்திருக்கு. அது என்ன மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னா, இந்த சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல எழுபத்தோரு லட்சம் வாக்கு அதிகமாயிருக்குன்னு சொன்னார் பாத்தீங்களா? அது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் பூத்துல நடக்கல. மகாராஷ்டிரா தேர்தலில் மொத்தமா ஒரு லட்சம் பூத்து, அதுல எல்லாத்துலயும் இந்த எழுபத்தோரு லட்சம் பேர்த்தினுடைய வாக்கு அதிகமாகல. குறிப்பாக பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும்தான் இது நடந்திருக்கு. எண்பத்தெட்டாயிரம் பூத்துல நடக்கல. பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல திடீர்னு வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சி, அதாவது எண்பத்தஞ்சு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிக்குள்ள பன்னெண்டாயிரம் பூத்துக்குள்ள இந்த வேலை நடந்திருக்கு. இந்த எண்பத்தஞ்சு தொகுதியிலையும் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அது எப்படி சாயங்காலத்துல திடீர்னு ஓட்டு கூடுது, அந்த ஓட்டு எல்லா இடத்துலையும் அதிகமாகல, குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் ஜெயிக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏ ஜெயிக்கக்கூடிய அந்த எண்பத்தஞ்சு தொகுதியில மட்டும் அதிகமாயிருக்கு. அதுவும் இரவோடு இரவா வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. அடுத்த நாள் அடுத்த ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்பத்தஞ்சு தொகுதியிலையும் பாஜக ஜெயிச்சிருக்கு. இதுல இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த எண்பத்தஞ்சு தொகுதியிலையும் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பாஜக மிகப்பெரிய சரிவான ஓட்டு சதவீதம் வச்சிருந்துச்சு. அப்போ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சொல்ல வர்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதிகளில் பாஜகவுக்கு சாதகமா இல்லாத, பாஜகவுக்கு ஆதரவு இல்லாத தொகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, அந்தந்த தொகுதிகளில் திட்டமிட்டு சூஸ் பண்ணி அந்த தொகுதிகளில் வாக்காளர் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க. யார் ஓட்டு போட்டது? போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்களாங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அப்போ ஈஸியா வந்து அரசியல் கட்சிகள் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, இப்போ போன வருஷம் காஞ்சிபுரம் தொகுதியில பாஜக ஜெயிக்க முடியல அப்படின்னா உடனே காஞ்சிபுரம் தொகுதியில் என்ன பண்ணும் பாஜக, புதுசா ஒரு ரெண்டு லட்சம் பேர், ஒரு லட்சம் பேர், ஐம்பதாயிரம் பேர்த்த வந்து வாக்காளராக உள்ள திணிச்சு அவங்கள வந்து பல பூத்துக்களுக்கு கொண்டு போய் ஓட்டு போட்டு காஞ்சிபுரத்தில் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிற மாதிரி. ஸோ நான் வந்து காஞ்சிபுரத்தை ஒரு எக்ஸாம்பிளை சொன்னேன். ஆனால் ராகுல் காந்தி அவரே ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்துருக்காரு. கமதி அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா தேர்தல் நடக்கும்போது காங்கிரஸுக்கு ஒன்று புள்ளி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு கிடைச்சது, பாஜகவுக்கு ஒன்று புள்ளி பத்தொன்பது லட்சம் ஓட்டு கிடைச்சது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லியில பாராளுமன்ற தேர்தலுக்கு நடந்த முக்கியமான விஷயம். பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. அஞ்சு மாசம் கழிச்சு அங்க வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. அப்படி தேர்தல் வரும்போது புதுசாக முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அதிகமாயிருக்கு. இந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு அஞ்சு மாசத்துல அதிகமாச்சு பாத்தீங்களா, அது மொத்தமாவே அப்படியே பாஜகவுக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதே கமுதி தொகுதியில பாஜக வேட்பாளர் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கார். எப்படி எவ்வளவு வாங்கி வெற்றி அடைஞ்சிருக்காருன்னா ஒன்னு புள்ளி எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு. ஏற்கனவே ஒன்னு புள்ளி பத்தொன்பதுல இருந்து ஒன்னு புள்ளி எழுபத்தஞ்சா வாங்கியிருக்காரு. ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு வந்து கூடியிருக்கு. அதுல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல புது வாக்காளர்கள், அந்த புது வாக்காளர் முழுக்க பாஜகவுக்கு போட்டிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? அஞ்சு மாசத்துக்குள்ள எழுபத்தோரு லட்சம் வாக்காளர்கள் கூடுந்தே ஒரு பெரிய விஷயம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடினது எல்லாமே கடந்த காலத்துல பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லாத தொகுதிகள்ல. இந்த வாக்காளர் கூடின உடனே பாஜக அந்த தொகுதியில வெற்றி அடையுது. இது எல்லா ஆதாரத்தையும் மிக விரிவாக ராகுல் காந்தி ஆதாரத்தோடு அந்த கட்டுரையில் தெளிவாக விளக்கியிருக்கிறார். நான் ஒரு மேலோட்டமா சொல்றேன், அவர் அந்த கட்டுரை எடுத்து படிச்சு பாருங்க, ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, ஹரியானால தேர்தல் நடக்குது. தேர்தலில் சில பூத்துல ஃப்ராடு நடந்துருச்சு அப்படின்னா அப்பவே ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. ஹைகோர்ட்ல என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, எந்தெந்த பூத்துல எல்லாம் சிக்கல் இருக்குன்னு வேட்பாளர் நினைக்கிறாரோ அந்தந்த பூத்தினுடைய சிசிடிவி காட்சிகளை கொடுத்துருங்க, அவங்க ஆய்வு பண்ணட்டும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த ஓட்டர் மிஷினா இருக்கட்டும், இல்லை விவிபேடா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா வைங்க, அவங்க செக் பண்ணிக்குவாங்க. எந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸா இருந்தாலும் இன்க்ளூடிங் சிசிடிவி முதல் கொண்டு இவங்க ஆய்வு பண்ணட்டும் அப்படின்னு ஹைகோர்ட் உத்தரவு கொடுக்குது. ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? புதுசா ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ரூல்ஸ்ல ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று conduct of election rules section ninety three two bar A என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் அண்ட் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை யாரும் எடுத்து பயன்படுத்த முடியாது, தேர்தல் ஆணையத்தில் கேட்டாலும் அவங்க கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதாவது பூத்தில் போய் இந்த பூத்தில் ஃப்ராடு நடந்திருக்குன்னு சொன்னா சிசிடிவி ஃபுட்டேஜோ விவிபேடோ இல்லை எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸையோ ஆய்வு பண்ணுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் யாருக்கும் கிடையாது அப்படின்னு தேர்தல் கண்டக்ட் பண்ணக்கூடிய, தேர்தல் நடத்தக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மோடி அரசாங்கம் சேஞ்ச் பண்ணாங்க. இப்ப இங்கதான் கேள்வி, நீ எதுக்காக சேஞ்ச் பண்ண?
உண்மையிலேயே நீங்க யோக்கியமானவராக இருந்திருந்தால், தேர்தல் நியாயமாக நடந்திருந்தால் நீங்கள் இந்த சட்ட திருத்தங்களை மாற்ற வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? அப்ப ராகுல் காந்தி ரெண்டு விஷயத்தை முன்வைக்கிறார். ஒண்ணு, நீங்க தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற சட்டத்தையும் மாத்திருக்கிறீங்க, தேர்தல் நடைமுறை சட்டத்தை மாத்திருக்கிறீங்க. இப்ப இது ரெண்டுமே என்ன சொல்ல வருது அப்படின்னா, தேர்தல் நடந்த விதத்தில் நிறைய ஃப்ராட் நடந்திருக்காங்கிற கேள்வியை முன் வச்சு வந்திருக்கு. அப்போ இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது மகாராஷ்டிரா தேர்தல் மட்டும் கிடையாது, பல தேர்தல்களில் இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி பாஜக நிறைய ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கிறா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏற்கனவே இது குறித்து பார்த்தீங்கன்னா பூனா அகர்வால் மாதிரியான மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் நிறைய ஆதாரங்களை வெளியிட்டாங்க. அப்பெல்லாம் அது ஒரு பெரிய விவாதமாக இருந்தது. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியா ஊடகங்கள் இதை வந்து ஒரு பெரிய விவாதமாக மாற்றியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அடுத்த தேர்தல், அதாவது ராகுல் காந்தி சொல்றதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இனிமேல் பீகாருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் தேர்தல் வரப்போகுது, அங்கேயும் அவங்க இது மாதிரி தான் பண்ண போறாங்க. தயவு செஞ்சு உச்சநீதிமன்றம் சோமோட்டோ எடுத்து இந்த வழக்கை நீங்களே எடுத்து விசாரிச்சு இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க. இப்படியே இருந்தா இந்தியாவினுடைய பாராளுமன்ற ஜனநாயகம், தேர்தல் ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படும் அப்படின்னு ராகுல் காந்தி உடைத்து பேசியிருக்கிறார், உடைத்து ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம், உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்க துவங்குமா? ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்தால் மட்டும்தான் இந்தியாவில் தேர்தலும் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஜனநாயகமும் பாதுகாக்கப்படும். தேர்தலை பாதுகாக்காமல், தேர்தலை நேர்மையாக நடத்தாமல், தேர்தலின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வர வைக்காமல் இந்தியாவின் ஜனநாயகத்தை காப்பாற்றுவது மிக மிக கடினம்.